ஒழுக்கத்துடன் வாழும் வாழ்க்கை என்பது நிறைய வழிகளில் தோன்றும். அனுபவத்தின் வழியாக, சுற்றுப்புற இயற்கை சூழல் இருக்கும் அமைப்பை பொறுத்து, நெருங்கி பழகும் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என நிறைய காரணிகளாகப்பட்டது நல் ஒழுக்கத்திற்கு காரணமாக அமையும். இதுபோன்று இன்னும் நிறைய காரணிகளாகப்பட்டது இருக்கத்தான் செய்கின்றன. எந்த காரணிகளாக இருந்தாலும் நல் தீர்க்கதரிசன ஆற்றலே நல் ஒழுக்கத்திற்கு தேவையான காரணியை தேர்ந்தெடுப்பதற்கு பெரும் உதவியாயிருக்கும். முதலில் அனுபவத்தின் வழியாக என்று காணும் பொழுது ஒவ்வொரு மானுடரும் தன்னுடைய வாழ்நாளில் எண்ணற்ற அனுபவங்களை தனது உயிர் வாழும் ஆயுட்காலம் முழுவதும் பெற்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். இந்த அனுபவம் என்பது உடல் ரீதியாகவும் வரும், மன ரீதியாகவும் பெற இயலும். சமூகத்தின் வழியாக கூட இந்த அனுபவமானது தோன்றும். உடல் ரீதியாக அனுபவம் எவ்வாறு கிடைக்கும் என்று கேட்டால், உடலுக்கு தீங்கு மற்றும் நன்மை ஏற்படும் பொழுது கிடைக்கும். உடலின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் உணவுகளை உண்ணும் பொழுது ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவத்தை வைத்து நல்ல சத்தான மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த உணவை உட்கொள்ளும் பொழுது நல்ல அனுபவமானது கிடைக்கும். இந்த நல்ல அனுபவத்தை வைத்து ஆரோக்கியம் நிறைந்த உணவை உட்கொள்ளும் நல் ஒழுக்கமானது தோன்றும். நல் சத்தான மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த உணவை உட்கொள்வதையே ஒரு பழக்கமாக வைத்து கொள்வது நல் ஒழுக்கமாகும். சுற்றுப்புறச் சூழல்கள், நண்பர்கள் என எந்த காரணிகள் நினைத்தாலும் ஆரோக்கியம் நிறைந்த உணவை உட்கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையையே வாழ வேண்டும் என்று கருதும். நல் ஒழுக்கமுடைய மனதை மாற்ற இயலாது. மனரீதியாக ஒரு உயிரினம் அனுபவத்தை பெற இயலும். நல் எண்ணத்துடன் செயல்பட நினைக்கும் மனதிற்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். தீய குணம் கொண்ட மனமானது தீய மனதுடன் ஒரு செயலை மேற்கொண்டால் அப்பொழுதும் ஒரு அனுபவமானது கிடைக்கத்தான் செய்யும். நற்செயலை மேற்கொண்டதால் கிடைக்கும் அனுபவமானது இந்த நற்செயலையே நித்தமும் பின்பற்ற வேண்டும் என்ற நல்லொழுக்கத்தை மனதில் பதியச் செய்யும். தீய எண்ணத்துடன் செயல்பட்ட மனதிற்கு நிச்சயம் தீமையே வந்து சேரும். நல் ஒழுக்கம் என்பது இந்த தீய செயலிலிருந்து கிடைத்த தீய அனுபவத்திலிருந்து தோன்றவே தோன்றாது. சுற்றுப்புற இயற்கை சூழல் என்று காணும் பொழுது இதுவும் நல் ஒழுக்கம் மற்றும் ஒழுக்கமில்லாமல் நடந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. சுற்றுப்புற இயற்கை சூழலானது இயற்கையாகவே இருந்து குறைபாடு ஏதும் இல்லாமல் அமைந்து இருந்தால் நிச்சயம் நல் ஒழுக்கம் என்பது இந்த சூழலில் இருந்து கடைபிடிக்கப்படும். நல் ஒழுக்கத்தின் வழியே கூட குறைபாட்டுடன் இருக்கும் வளங்களும் அசுத்தமாக இருக்கும் இயற்கை வளங்களும் பாதுகாக்கப்படும். இவ்வாறு இயற்கை வளங்களாலும் நல் ஒழுக்கம் மற்றும் நற்பண்பானது ஊற்றெடுக்கும். நல் ஒழுக்கமுடைய மனம் திவ்யத்துவம் நிறைந்த மனமாகும். நல் ஒழுக்கம் மற்றும் நற்பண்பு ஆகிய இவ்விரண்டும் ஒன்றோடு ஒன்று, ஒன்றினால் ஒன்று என பின்னி பிணைந்துதான் இருக்கும். தன்னுடன் பழகும் நண்பர்கள் என்று காணும் பொழுது நல் ஒழுக்கம் நிறைந்த நண்பர்களும் இருப்பர், தீய ஒழுக்கம் கொண்ட நண்பர்களும் இருக்கத்தான் செய்வர். நல் ஒழுக்கம் மற்றும் நற்பண்புடைய மனங்களிடம் பழகும் பொழுது நன்மையே வந்து சேர்ந்து நல் எண்ணம் மற்றும் நல்பண்பானது தோன்றும். தீய எண்ணம் மற்றும் தீய குணமுடைய ஒழுக்கமற்ற மனங்களிடம் பழகும் பொழுது தீய குணமே வந்து சேரும். நல் தீர்க்க தரிசன ஆற்றலானது இல்லாத மனங்களுக்கு நல் தீர்க்க தரிசன ஆற்றல் மட்டும் ஒரு உயிரினமிடம் தெளிவாக இருந்தால் தீய குணமுடைய மனம் வந்து தீய எண்ணத்துடன் நட்பு பாராட்டி பழகினாலும் இந்த மனதையும் நல்மனமாக மாற்றும், நல்லொழுக்கமுடைய மனமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யும். இவ்வாறு இருக்கையில் தன்னுடன் பழகும் தீய குணமுடைய மனதை பார்த்து தானும் தீயவராக மாறி தீமையைச் செய்து ஒழுக்கமில்லாமல் இருக்க வேண்டும் என்று நல் உள்ளம் படைத்த மனமானது நினைக்கவே நினைக்காது. உற்றார் உறவினர்களும் ஓர் முக்கிய காரணம்தான் தினசரி ஒழுக்கத்திற்கும் மற்றும் ஒழுக்கமின்மைக்கும். நல் தீர்க்க தரிசன ஆற்றலானது குறைவாகவோ அல்லது அறவே இல்லாமல் இருக்கும் பொழுதோ வஞ்சகம், சூழ்ச்சி, அதர்ம எண்ணம், பழிவாங்கும் உணர்வு, பொறாமை, விரக்தி போன்றவை மனதில் ஊற்றெடுத்து ஆர்ப்பரிக்கும். சில மனங்கள் உண்டு, தனது உற்றார் உறவினர்கள் செல்வ செழிப்போடு ஆடம்பரத்துடன் இருந்தால் தானும் இதுபோன்ற நிறைய சொத்து சுகங்களுடன் திகழ வேண்டும் என்று குறைவான செல்வத்தோடோ அல்லது வறுமையில் வாடும் பொழுதோ நினைக்கும். இந்த நினைப்பானது குறைவான தீர்க்க தரிசன ஆற்றலுடைய மனங்களிடையே தோன்றும். இந்த மனமானது இந்த வகை நினைப்போடு நின்றுவிடாமல் தனது எல்லையை கடந்து தன்னுடன் அதிகம் சொத்து சுகங்கள் மற்றும் ஆடம்பரம் கொண்ட மனங்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்து கொள்ளும். இது போன்ற எண்ணமானது மிகவும் கீழ்த்தனமான மற்றும் தாழ்வான எண்ணமாகும். தனது வளர்ச்சியைப் போன்றே தனது சக உயிரினங்களும் வளர வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மனமானது நிச்சயம் தர்மச் செயலையே புரிந்து அதர்ம வழியை அகற்றிவிடும். தன்னை சுற்றி இருக்கும் தனது சக உற்றார் உறவினர்களும் செல்வ செழிப்போடு திகழ வேண்டும், வறுமையில் இருக்கும் தானும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நல் எண்ணமுடைய மனதாலேயே நல்நிலையை அடைய முடியும். உறவினர்களுக்கு தேவையான நல் உதவிகளை செய்தும், உறவினர்களின் நல் அறிவுரையை கேட்டு பின்பற்றியும், தேவையான நல் அறிவுரைகளை தந்தும் வாழ்வதே நல் ஒழுக்கமுடைய மனம் என்பதை இந்த செயல்கள் பறைசாற்றும். ஒழுக்கத்திற்கு என்று இன்னும் எண்ணிலடங்கா காரணிகளாகப்பட்டது இந்த அகிலத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த கருத்தாகப்பட்டது உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். உலகில் பேசப்படும் பலதரப்பட்ட மொழிதாரர்களுக்கும் பொதுவான ஒன்றுதான். இந்த நல்ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழும் மனங்களுக்கு மன அமைதியும் மனநிறைவான வாழ்க்கையும் வந்து சேர்வது உறுதி.